ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Francoவின் அரசன் நீ அசுரனாய் நிற்கிறாய் நாவல் பகுதி 12. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். அலுவலகத்திலிருந்து வீடு திரும்பியிருந்த ஆதித்யாவின் அப்பா ஆதித்யா அவந்திகா உரையாடலை கேட்டு வாசலிலேயே அப்படியே நின்று விட்டார். ஆதித்யாவின் வார்த்தைகளில் இருந்து ஆதித்யா எந்த தவறும் செய்யவில்லை என்று அவருக்கு புரிந்தது. அவருக்கு மட்டுமல்ல, அவந்திகாவுக்கும் அம்மாவுக்கும் கூட அவன் எந்த தவறும் செய்யவில்லையோ என்ற சந்தேகம் எழுந்தது. ஆதித்யா எழுந்து அவனது அறைக்கு சென்ற பின்தான் சோர்ந்து போனவராக வீட்டிற்குள் வந்து அம்மாவின் அருகில் அமர்ந்தார். அப்போதுதான் அவந்திகாவும் அம்மாவும் அவரை கண்டனர். ஆதி பேசினதை நானும் கேட்டேன். நாம எல்லாரும் எந்த தப்பும் பண்ணாத ஆதித்யாவை தண்டிச்சிட்டு இருந்திருக்கோம். அவன் தன்னந்தனியா எப்படி இதையெல்லாம் தாங்கிக்கிட்டானே தெரியல. நந்திதா மரணமே அவனை கீழ் மேல் புரட்டி போட்டிருக்கும். அதுல வேற வீண் பழி. நாம எல்லாரும் அவனை குற்றவாளியாக்கி வேடிக்கை பார்த்துட்டு இருந்திருக்கோம். அப்பாவின் விழிகள் மட்டுமல்ல, அவந்திகாவின் விழிகளும் அம்மாவின் விழிகளும் நிறைந்து வழிந்தது. அப்போதுதான் ஆதித்யாவின் அறையிலிருந்து ஏதோ கீழே விழுந்து நொறுங்கும் சத்தம் கேட்டு மூவரும் பதறி அடித்துக் கொண்டு ஓடி அவன் அறைக்குள் வந்தனர். மேஜை மீது வைக்கப்பட்டிருந்த பொருட்கள் அனைத்தும் தரையில் விழுந்து நொறுங்கி கிடக்கிறது. அந்தாதி, நான் உன்னை சும்மா விட மாட்டேன்டி. என்னுடைய நந்திதா கர்ப்பமா இருக்கான்னு பொய் சொல்லி என்னையும் அவளையும் அவமானப்படுத்திட்டல. வீட்டுல இருக்கிற எல்லாரும் என்ன வெறுக்கிற மாதிரி பண்ணிட்டல. நீ என் மேல ஆசைப்பட்டதுக்கு ஏன் நந்திதா என்னடி பண்ணா? அவளை எதுக்கிட்டு நீ கொலை பண்ண? நந்திதா கர்ப்பமா இருந்தான்னு என்ன நம்ப வைக்க என்னெல்லாம் நாடகம் ஆடின? நான் கூட ஒரு நிமிஷம் என் நந்திதா கர்ப்பமா தான் இருந்தாலும் சந்தேகப்பட்டுட்டேன்டி. அவ மேல நான் சந்தேகப்படல. நீ சொன்ன மாதிரி அவளுக்கு தெரியாமலேயே அவளை யாராவது மிஸ்யூஸ் பண்ணிருப்பாங்களோன்னு நானும் ஒரு நிமிஷம் சந்தேகப்பட்டேன்டி. அந்த வழியா நான் விசாரணையும் ஆரம்பிச்சிட்டேன். ஆனா இப்ப அவந்திகா சொல்லும் போதுதான் உன்னுடைய உண்மையான முகம் எனக்கு தெரிய வருது. உன்னை நான் சும்மா விட மாட்டேன்டி. கோபமாக கத்தியவன் முஷ்டி முறுக்கி அருகில் இருந்த கண்ணாடி டீப்போயை இடித்தான். அது உடைந்து நொறுங்கி அவன் கையையும் கிழித்தது. ரத்தம் வழிய வழிய மீண்டும் முஷ்டி முறுக்கி அந்த டீப்போ மீது மீண்டும் இடிக்க முயல ஓடி வந்து அவன் கையை பிடித்து கொண்டாள் அவந்திகா. அவந்திகாவை கண்டதும் வேதனையின் உச்சத்தில் இருந்தவனின் விழிகள் நிறைந்து வழிந்தது. அப்பா அம்மாவை கண்டதும் அவன் உடைந்தே போனான். மெல்ல நடந்து அம்மாவின் அருகில் வந்தவன் அம்மாவை கட்டி கொண்டு அழ ஆரம்பித்தான். அம்மா, என் நந்திதா எந்த தப்பும் பண்ணலம்மா. நானும் எந்த தப்பும் பண்ணலம்மா. ஆனா எங்க ரெண்டு பேரையும் அவமானப்படுத்திட்டாமா அந்த அந்தாதி என்று அவன் அழ, நீயும் நந்திதாவும் எந்த தப்பும் செய்யலையாப்பா?
நாங்க தான் உங்களை சந்தேகப்பட்டுட்டோம்னா. நீங்க சந்தேகப்பட்டது தப்பில்ல. அந்த அந்தாதி தான் சந்தேகப்பட வச்சிருக்கா. எல்லா குழப்பங்களுக்கும் அவ மட்டும்தான் காரணம். இதுக்கெல்லாம் அவ பதில் சொல்லியே ஆகணும். மாமா கூட போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டை நான் தான் என்னுடைய பதவியை பயன்படுத்தி மாத்தி எழுத வச்சுட்டேன்னு சந்தேகப்படுறாருமா. அண்ணா, மாமா எனக்கும் ஃபோன் பண்ணியிருந்தாரு. நீ தான் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டை மாத்தி எழுத வச்சேன்னு மாமா சொல்லி சொல்லி அழுதாரு. சாரிண்ணா, உண்மை என்னன்னு தெரியாம நாங்க கூட உன்னையும் நந்திதாவையும் தப்பா நினைச்சிட்டோம். சாரிண்ணா, எங்களை மன்னிச்சிடுண்ணா. அண்ணா அண்ணா, அந்த அந்தாதிய சும்மா விடக்கூடாது. போதைப்பொருள் கேஸ்ல அரெஸ்ட் பண்ணி அவளை உள்ள தள்ளி இருக்கல்ல, அந்த கேஸ்ல இருந்து அவ வெளியே வரவே கூடாது. இப்ப யோசிச்சு பார்க்கும்போது நந்திதா மரணத்துக்கு இவதான் காரணமா இருப்பாளோன்னு கூட எனக்கு சந்தேகமா இருக்குண்ணா. நந்திதாவை அழிச்சிட்டு அந்த இடத்தை பிடிக்கிறதுக்காக திட்டம் போட்டிருப்பாளோன்னு நானும் சந்தேகப்படுறேன். அவளை சும்மா விடக்கூடாதுன்னா. கண்டிப்பா இப்ப நடக்கிற விஷயங்கள் எல்லாம் கனெக்ட் பண்ணி பார்த்தா அந்தாதி தான் குற்றவாளின்னு ரொம்ப தெளிவா தெரியுது. ஒரு ஆண் மேல ஒரு பெண்ணுக்கும் ஒரு பெண் மேல ஒரு ஆணுக்கும் காதல் வரலாம், ஈர்ப்பு வரலாம், அதெல்லாம் சர்வசாதாரணம். ஆனா அதுக்காக ஒருத்தரை கொலை பண்றது மன்னிக்க முடியாத குற்றம். இதுக்கு அவ கண்டிப்பா தண்டனையா அனுபவிச்சே ஆகணும். என் மேல இருக்கிற ஆசையில தானே என் நந்திதாவை என்கிட்ட இருந்து பிரிச்சா. அந்த ஆசைய வச்சே அவளை நான் பழிவாங்க போறேன். அவளை நான் காதலிக்கிற மாதிரி நடிக்க போறேன். அவ என்ன நம்பி அவளுக்கு நிச்சயம் பண்ணவன வேண்டான்னு உதறி எரிஞ்சிட்டு ஓடி வருவாள்ல, அப்ப என்னுடைய உண்மையான முகத்தை அவ பாப்பா. அவமானப்பட்டு நிக்கிறவளை நிரந்தரமா சிறைக்குள்ள தள்ளுறதுக்கான எல்லா ஏற்பாட்டையும் நான் செஞ்சு முடிச்சிருப்பேன். அவ இனி லைஃப் லாங் வெளியில வரவே கூடாது. கொஞ்ச நேரமாவது நான் அவளை தப்பா நினைச்சிட்டேனே, அவ மேல ஒரு பொய் புகார சுமத்தி ஜெயில தள்ளிட்டேனே, சித்திரவதை பண்ணிட்டேனேன்னு ஒரு குற்ற உணர்ச்சி என் மனசுக்குள்ள எழுந்தது. ஆனா இப்போ என் மனசுக்குள்ள ஒரு துளி கூட குற்ற உணர்ச்சி இல்ல. அவளுக்கு நான் கொடுத்த தண்டனை ரொம்ப சரியானதுதான். அந்த தண்டனையும் பத்தாது, இன்னும் இன்னும் அவ தண்டனையை அனுபவிக்கணும். அப்பதான் என் மனசு குளிரும், நந்திதா ஆத்மாவும் சாந்தி அடையும். ஆமண்ணா, அவளை சும்மா விடாத. அவந்திகாவின் விழிகளும் கோபத்தில் ஜொலித்தது. அந்தாதி தன்னை பரிசோதனை செய்ய வந்த இளம் பெண் மருத்துவரிடம் தன் நிலையை எடுத்து கூறி தனக்கு உதவுமாறு கேட்டுக்கொள்ள, நீங்க ஒரு டாக்டர், ஆனா போதைப் பொருள் கடத்தினதா உங்க மேல கேஸ். எனக்கு ஆதித்யா சார ரொம்ப நல்லாவே தெரியும். அவர் ரொம்ப சின்சியரான, ரொம்ப ரொம்ப நியாயமான ஒரு ஆபீசர். அவர் மேல நான் சந்தேகப்பட வேண்டிய அவசியம் இல்ல. அவர் உங்க மேல வீண் பழி போடுவார்னு என்னால நம்பவும் முடியல. அதனால உங்களுக்கு உதவ என்னால முடியாது.
என்று கூறி உதவ மறுத்துவிட மனம் நொந்து போனவள் கடைசி முயற்சியாக, நீங்க சொன்ன மாதிரி ஆதித்யா ஒரு நேர்மையான நியாயமான ஆபீசர் தான், அதுல எனக்கும் எந்த சந்தேகமும் இல்ல. ஆனா அவர் ஒன்னும் கடவுள் இல்லையே, சாதாரண மனுஷன் தானே. அவருடைய காதலி மேல நான் வீண் பழி போட்டதா அவர் என்ன சந்தேகப்படுறாரு. அதனாலேயே என்ன அவர் குற்றவாளியாக்கி ஜெயில தள்ளியிருக்காரு. நீங்க நினைக்கிற மாதிரி நான் எந்த போதைப் பொருள் கும்பலோடவும் தொடர்பு வச்சுக்கல, எந்த போதைப் பொருளையும் நான் கடத்தல. இது அவர் ஜோடிச்ச கேஸ். அவர் நினைச்சா மட்டும்தான் இந்த கேஸ்ல இருந்து என்ன வெளியே கொண்டு வர முடியும். ஆனா அவர் காதலி மேல வீண் பழி சுமத்துன குற்றவாளியா நிக்கிறேன். அப்படி இருக்கும்போது அவர் கண்டிப்பா என்ன மன்னிக்கவும் மாட்டாரு, இந்த கேஸ்ல இருந்து என்ன வெளியே கொண்டு வரவும் மாட்டாரு. அதுக்காக என்னால இப்படியே இருந்துட முடியாது. என் குடும்ப மானம் போயிட்டு இருக்கு, அதை நான் காப்பாத்தணும். செய்யாத தப்புக்கு தண்டனையை நான் அனுபவிக்க வேண்டிய அவசியம் இல்ல. உண்மையான குற்றவாளிங்க என்ன குற்றவாளியாக்கிட்டு வெளியில சுதந்திரமா நடமாடிட்டு இருக்காங்க. அவங்கள சும்மா விடக்கூடாது, அவங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கணும். ஆனா குற்றவாளி யாருன்னே எனக்கு தெரியல. அதை நான் கண்டுபிடிக்கணும்னா எனக்கு உங்க உதவி தேவைப்படுது. ஜெயிலுக்குள்ள இல்ல இந்த ஹாஸ்பிட்டலுக்குள்ள இருந்துட்டு என்னால எதுவும் பண்ண முடியாது. நீங்க என்ன இங்க இருந்து தப்பிக்க வைக்க எல்லாம் வேண்டாம். ஒரே ஒரு சின்ன உதவி, உங்க செல்போனை மட்டும் கொஞ்ச நேரம் கொடுங்க, நான் பேசிட்டு கொடுத்துடுறேன். சில நிமிடங்கள் யோசித்த அந்த மருத்துவர் அந்தாதியை ஆழமாக பார்த்தார். உங்களை பார்த்தா கூட தப்பானவங்க மாதிரி தெரியல. அதே மாதிரிதான் அசிஸ்டன்ட் கமிஷனர் ஆதித்யா, அவரும் தப்பானவர் கிடையாது. ஆனா உங்க ரெண்டு பேருக்குள்ள ஏதோ மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்னு நினைக்கிறேன். சரி, நான் என் செல்போனை உங்களுக்கு கொடுக்குறேன். ஆனா நான் இங்கிருந்து வெளியெல்லாம் போக மாட்டேன், உங்க பக்கத்திலேயே தான் நிப்பேன். நீங்க என்ன பேசுறீங்களோ அதை நானும் கேட்க விரும்புறேன். கண்டிப்பா நான் பேசுறதை நீங்க கேட்கலாம். தப்பா எடுத்துக்க வேண்டாம், நான் ரிஸ்க் எடுக்க விரும்பல. எனக்கு புரியுது டாக்டர். ஓகே. செல்போனை எடுத்து லாக்கை ஓபன் செய்து அந்தாதியின் கையில் கொடுத்தார் மருத்துவர். அதிதியின் எண்ணை அடித்து அதிதியை அழைத்தாள் அந்தாதி. 4-5 முறை பெல்லடித்து ஓய்ந்தது. ஆனால் அதிதி அழைப்பை ஏற்கவில்லை. ச்சே, ஏன் இவ போன் எடுக்க மாட்டேங்கிறா? மீண்டும் அவளை அழைக்க, என்னாச்சு ரொம்ப நேரமா ட்ரை பண்றீங்க? ஆமா, என் தங்கச்சிக்கு தான் கால் பண்றேன், ஆனா அவ போன் எடுக்க மாட்டேங்கிறா. மீண்டும் ஒரு முறை அவள் அழைக்க அழைப்பு ஏற்றுக்கொள்ளப்பட்டது. ஹலோ, யாரு? சோர்ந்து போன அதிதியின் குரல் அந்தாதியின் செவியில் வந்து வீழ்ந்தது. அதிதி, நான் அக்கா பேசுறேன். அக்கா நீயா? பிளீஸ் ஸ்பீக்கர்ல போட்டு பேசுங்க. மருத்துவர் சுவாதி இடைமறிக்க, ஓகே டாக்டர் என்றவள் அழைப்பை ஸ்பீக்கரில் போட்டாள். என்னக்கா என்னக்கா நடக்குது இங்க? உன்னுடைய கனவு நாயகனை நீ இனிமே பார்க்கவே கூடாதுன்னு நான் தினம் தினம் கடவுளை வேண்டிட்டு இருந்தேன். ஆனா அவனே உனக்கு வில்லனா வந்து நிக்கிறானேக்கா.
அதிதி, பேசிட்டு இருக்க நேரம் இல்ல. நான் சொல்ற விஷயங்களை மட்டும் நீ செய். என்னக்கா பண்ணணும்? நீ வெளியில வரணும்னா எதை பண்ணணும்னு நான் தயாரா இருக்கேன். ஆனா என்ன பண்ணணும்னு எனக்கும் தெரியல, அப்பாவுக்கும் தெரியல. அதிதி, உன்னாலேயோ அப்பாவாலேயோ என்னாலேயோ எதுவும் பண்ண முடியாது. ஏதாவது பண்ண முடியும்னா அது அசிஸ்டன்ட் கமிஷனர் ஆதித்யாவால மட்டும்தான் முடியும். என்னக்கா சொல்ற? அவர் தானே பொய் கேஸ் போட்டு உன்னை உள்ள தள்ளி இருக்காரு. ஆமா, அது அவரு கோபத்துல பண்ணது. அந்த கோபம் அடங்கணும்னா நான் எந்த தப்பும் பண்ணலன்னு அவருக்கு புரியணும். அதுக்கு சில ஆதாரங்கள் எனக்கு தேவைப்படுது. ஜெயிலுக்குள்ளேயோ ஹாஸ்பிட்டலுக்குள்ளேயோ இருந்துட்டு அதையெல்லாம் என்னால திரட்ட முடியாது. எனக்காக நீதான் அதையெல்லாம் திரட்டணும். என்னக்கா பண்ணணும் சொல்லு. நந்திதா வேலை பார்த்தா ஆபீஸ்ல போய் நந்திதாவை பத்தி விசாரி. நந்திதாவுக்கு அங்க ஏதாவது பிரச்சனை இருக்கான்னு சொல்லி விசாரி. ஆபீஸ்ல இருந்து எந்த தகவலும் கிடைக்கலன்னா அங்க இருக்கிற வாட்ச்மேனை விசாரி. வாட்ச்மேனை மட்டும் இல்ல, அந்த ஆபீஸுக்கு வெளியில இருக்கிற கடைகள்ல, ரெஸ்டாரண்ட்ல, ஹோட்டல்ல எல்லாம் விசாரி. ஏதாவது தகவல் கண்டிப்பா உனக்கு கிடைக்கும். சரிக்கா, நீ சொன்ன மாதிரியே செய்யறேன். நான் இப்பவே கிளம்புறேன். Thanks Aditi. தேங்க்ஸா? எதுக்குக்கா thanks? நீ எப்படியாவது வெளியே வரணும்னு நானும் அப்பா அம்மாவும் தினம் தினம் கடவுளை வேண்டிட்டே இருக்கோம். உன்னை வெளியில கொண்டு வர்றதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சா அதை நான் செய்யாம இருப்பேனா? அதுக்கெல்லாம் போய் thanks சொல்லிட்டு இருக்க. ஓகே, நான் thanks சொன்னது தப்புதான். அப்புறம் இன்னொரு விஷயம், நம்ம கண்ணுக்கு தெரியாத ஒரு எதிரி நமக்கு இருக்கான். அவன் யாருன்னு தெரியாததால நீ கவனமாயிரு. உனக்கு ஏதோ ஆபத்து வந்துடுமோன்னு பயமா கூட இருக்கு. ஆனா பயந்து நடுங்கிட்டு பேசாம இருந்தா எதுவுமே செய்ய முடியாது. அதனாலதான் துணிஞ்சு உன்னையே அனுப்புறேன். கொஞ்சம் ஜாக்கிரதையாயிரு. சரிக்கா, நான் பாத்துக்கிறேன். நான் ஒரு வாரம் ஹாஸ்பிட்டல் தான் இருப்பேன். ஏதாவது தகவல் கிடைச்சா நீ இந்த நம்பருக்கு கால் பண்ணு. நானும் கேட்க மறந்துட்டேன். நீ கொஞ்சம் முன்னாடி பேசும்போது கூட ஹாஸ்பிட்டல்லயோ இல்ல ஜெயில்லயோ இருந்துட்டு என்னால எதுவும் பண்ண முடியாதுன்னு சொன்ன. நீ இப்ப ஹாஸ்பிட்டல்லையா இருக்க? ஆமா, நான் ஹாஸ்பிட்டல்ல தான் இருக்கேன். என்ன ஆச்சுக்கா? இல்லடி, நான் கால் சருகி கீழே விழுந்துட்டேன். சின்ன ஒரு அடி. ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணிருக்காங்க. ஒரு வாரம் ஹாஸ்பிட்டல்ல இருக்கணும்னு டாக்டர் சொல்லிட்டாங்க. ஏதாவது இருந்தா இந்த நம்பர்ல கால் பண்ணு. சரிக்கா, நான் கிளம்புறேன். அழைப்பை துண்டித்து செல்போனை மருத்துவரிடம் கொடுத்தவள், நான் இப்ப கூப்பிட்டது என்னுடைய தங்கச்சியுடைய நம்பர், அதிதின்னு சேவ் பண்ணிக்கங்க. ஏதாவது தகவல் கிடைச்சா அவ கால் பண்ணுவா. நீங்க செல்போனை என்கிட்ட கொண்டு வந்து கொடுக்காட்டி கூட பரவாயில்ல, அவ என்ன சொல்றாளோ அதை மட்டும் என்கிட்ட வந்து சொன்னா போதும். ஓகே, நீங்க பேசுறத வச்சு பார்க்கும்போது நீங்க எந்த தப்பும் பண்ணலன்னு எனக்கு தோணுது. நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்றேன். Thank you doctor. Okay, ஆனா ஏதாவது காரணத்தால நீங்க மாட்டிக்கிட்டா என்ன காட்டி கொடுக்க கூடாது. கண்டிப்பா காட்டி கொடுக்க மாட்டேன். உங்களை நான் நம்புறேன். நீங்க ரெஸ்ட் எடுத்துக்கங்க என்று கூறிவிட்டு மருத்துவர் வெளியே சென்றார். அதிதி தன் தோழியை பார்த்துவிட்டு வருவதாக அப்பா அம்மாவிடம் கூறிவிட்டு காரை எடுத்துக்கொண்டு நேராக நந்திதாவின் அலுவலகத்திற்கு வந்தாள். நந்திதாவை பற்றி அவள் விசாரிக்க அவளுக்கு தேவையான எந்த ஒரு தகவலும் அங்கிருந்து கிடைக்கவில்லை. ஏமாற்றத்தோடு வெளியே வந்தவள் தன் காரின் அருகில் வரும்போது அந்த கார் அவளை உரசியபடி வந்து நின்றது.
காரின் கண்ணாடி கீழே இறங்க டிரைவர் சீட்டில் அமர்ந்திருந்த அந்த இளைஞனை கண்டு முகம் மலர்ந்த அதிதி, கரண் நீங்களா? நீங்க என்ன இங்க? அதையே தான் நானும் கேக்குறேன், நீ என்ன இங்க? மும்பையில தானே வேலை பார்த்துட்டு இருந்த? ஆமா, நான் வேலையை விட்டுட்டு வந்துட்டேன். வேலையை விட்டுட்டு வந்துட்டியா? ஏன், என்னாச்சு? ஏதாவது பிரச்சனையா? ஆமா, வீட்டுல ஒரு பெரிய பிரச்சனை. வீட்டுல பிரச்சனையா? என்ன பிரச்சனை? நான் என்னுடைய அக்காவை பத்தி உங்ககிட்ட சொல்லியிருக்கேன்ல, டாக்டர் அந்தாதி. ஆமா, அவளை பொய் கேஸ்ல போலீஸ் அரெஸ்ட் பண்ணிருக்கு. என்ன சொல்ற? நடந்ததை அதிதி கூற, ஓ காட், இவ்ளோ நடந்திருக்கா? ஓகே, இப்ப என்ன, நந்திதா பத்தி விசாரிக்கணும், நந்திதாவுக்கு என்ன ஆச்சுன்னு தெரிஞ்சுக்கணும், அவ்வளவுதானே? நான் உனக்கு ஹெல்ப் பண்றேன். வேண்டாம் வேண்டாம், நீங்களே ரொம்ப பிஸியா இருக்கீங்க, நீங்க உங்க வேலையை பாருங்க, நான் என் வேலையை பாக்குறேன். ஓகே, ஆனா உனக்கு ஏதாவது ஹெல்ப் தேவைப்பட்டா கண்டிப்பா என்ன கூப்பிட மறக்காத, நான் இங்கதான் இருக்கேன். ஓகே கரண், கண்டிப்பா கூப்பிடுறேன். கரணின் கார் அங்கிருந்து மெல்ல நகர தன் காரில் ஏறி அமர்ந்த அதிதி காரை முன்னோக்கி செலுத்தினாள். பகுதி 12 நிறைவடைந்தது. பகுதி 13 உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.